மெண்ட்ற ஒரு விஷயம் பற்றி தீவிரமாக நம்ம பல்வேறு வடிவங்களை பேசிக்கிட்டே இருக்க சம அதிகாரம் பெண்களுக்கான முன்னுரிமை அவர்கள் தொழில் முனைவோர்களாக வரும் வாய்ப்பு சமூகத்தில் அவர்களுக்கான அந்தஸ்து பொருளாதார சுதந்திரம் எக்கனாமிக்கல் ஃப்ரீடம் இண்டிபெண்டன்ஸ் சேவிங் கேப்பபிலிட்டி பொட்டன்சியாலிட்டி பல வார்த்தைகள் அதை பேசிக்கிட்டே இருக்கோம் ஆனால் எம்பவர்மெண்ட் வெளியிலிருந்து வரக்கூடியதா உள்ளிருந்து வரக்கூடியதாங்கிற மிக முக்கியமான முதல் கேள்வி ஒன்று இருக்குது எம்பவர்மெண்ட் இஸ் அன் ஆட்டிடியூட் ஒருத்தர் எம்பவர் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு ஆட்டிடியூட் அப்ப முதல்ல அந்த ஆட்டிடியூட் வரணும் அப்படின்னு சொன்னா இங்க ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கக்கூடிய டெம்ப்ளேட்ஸ்ல எதை டிக் பண்ணணும் எதை டிக் பண்ண கூடாதுன்னு ஒண்ணு ஒரு பெண் அப்படின்னா யார் பெண் என்ற இங்க பெண்ணை எப்படி நம்ம வர்ணிச்சிருக்கோம் கவனிச்சு பாருங்களேன் பெண் மலர் போன்றவள் பெண் என்பவள் நதி போன்றவள் பெண் என்பவள் நிலவு போன்றவள் இல்லையா பெண் என்பவள் மென்மையானவள் ஏன் இதுக்கு அப்படியே நம்ம அப்படியே ஆஹா ஆமால நதி போன்றவள் எங்கேயாவது அவள் கோபக்காரின்னு சொல்லியிருக்காங்களா அவள் சூரியன் போன்றவள் சுட்டரித்து வருவாள் சொன்னாங்களா அவங்கள ஏன் இப்படி சொல்றதுனா நீ கோபப்படக்கூடாது நீ ஆத்திரப்படக்கூடாது நீ அடங்கி போயிடணும் அமைதியா இருக்கணும் தென்றலை போல இருக்கணும் ஒரு நாளும் நீ புயலாக உன் கருத்தை முன்வைக்க கூடாது என்று சொல்லுவதை ரசித்து ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையிலிருந்து எப்ப வெளியே வர்றமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா எம்பவர்மெண்ட் வெளியிலிருந்து நடக்கக்கூடிய விஷயம் இல்லை அது உள்ளிருந்து நடக்கக்கூடிய முதல் விஷயம் ஆனா இங்க சிக்கலை என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஒரு பெண்ணை தியாகியாக இந்த சமூகம் அங்கீகரிக்க வேண்டும் என்ற என்றும் மனப்போராட்டத்துக்குள்ளதான் நம்ம வாழ்க்கை ஓடு ஒரு பெண் தன்னை முன்னிறுத்த அவள் தியாகியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம்லாம் இல்லை அவள் திறமைசாலியாக இருந்தால் போதுமானது திறமையை வெத்து அவள் தன்னை முன்னிறுத்த முடியும் இட் இஸ் நாட் நெசசரி ஒரு பெண்ணுக்கு தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட காரணத்தினால்தான் விட்டு கொடுக்க கத்துக்க அட்ஜஸ்ட் பண்ணி போக கத்துக்க நமக்கு நீண்ட காலமாக சொல்லி பழக்கப்பட்டதெல்லாம் என்ன விட்டு கொடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ பொறுத்து போ தாங்கிக்கோ ஒரு பெண்ணுனா தான் இருக்கணும் ஏ அப்ப இங்க இருக்கக்கூடிய சமூகம் என்ன வேண்டுமானாலும் செய்யும் அதை பொறுத்துக் கொள்வதுதான் ஒரு பெண்ணு இனத்திற்கான இலக்கணம் என்று சொல்லி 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 நம்மளே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டோம் அதனால பாத்தீங்கன்னா பெண்ணுடைய பொட்டன்ஷியாலிட்டியை அவளுடைய டயத்தை சேவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றின் மீதும் நமக்கு ஒரு விமர்சன பார்வையும் கேள்வியும் உண்டு கவனிச்சிருக்கீங்களா பெண்ணுடைய நேரத்தை மிச்சப்படுத்துகிற எல்லா கருவிகளின் மீதும் விமர்சன பார்வை உண்டு பெண்கள் தான் அடிச்சு பல இடங்கள்ல பேசுறப்ப அதுக்கு கை தட்டது பெரும்பாலும் தான் தினந்தோறும் நீ மாவை இட்லி விட்டு செய்யாத ஹோட்டல் மாவை உள்ள வச்சுதானே செய்யறான் மிக்சி இல்ல அம்மியில் வைத்த மிளகாய் துவையல் தான் அற்புதமாக இருக்கும் அப்புறம் அதுக்கு பாயிண்ட் எல்லாம் சேர்த்து அம்மியில் அரைச்சாதான் பெண்ணுக்கு வந்து உடல் ஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் எல்லாம் தேங்காய் சட்னியை கையாலே அரைக்கணும் ஒரு ஆணினுடைய நேரத்தை மிச்சப்படுத்துகிற கருவிகள் மீது எந்த விமர்சனமும் வைக்கப்படுவதில்லை இல்லையா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்குற பையன் மேல விமர்சனம் கிடையாது ஆனா கிச்சன்ல ஒரு ஃபேன் போடுங்கன்னு ஒரு பொண்டாட்டி சொல்லிட்டா அதை இந்த சமூகம் எப்படி பார்க்கும் ஆனா ஃபேன் போட சொல்லு வாட்ஸ் வாங்க இந்த நாம தான் இது எல்லாத்தையும் பெண்ணின் கடமைன்னு சொல்றோம் அன்பெய்டு கேர் அப்படின்னு சொல்றோம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இதெல்லாம் சொல்றோம் இட்ஸ் அன்பெய்டு கேர் விமனுடைய அன்பெய்ட் கேர் அவர்களுக்கு எந்த விதமான சம்பளமும் கொடுக்கப்படாமல் அவர்கள் அடுத்தவர்கள் மீது எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்கறை என்கிற வார்த்தையில் சொல்லப்படுகிறது அப்ப முத முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்கள் உங்கள் மனச்சிறையிலிருந்து வெளியே வருவதன் வழியாகத்தான் எம்போ அடைய முடியும் உயிர்வித்தல் என்பது அதுதான் இந்த சமூகம் சில அடுக்குகளை வச்சுட்டே இருக்கு ஒரு பெண்ணினுடைய இயல்பான வாழ்க்கை முறையில் அவளுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் அவளுடைய தடையாக இருக்கும் வரை ஒரு சமூகம் வளர முடியாது இட்ஸ் நேச்சுரல் ப்ராசஸ் இல்லையா மாதாந்திர சிக்கல் என்பது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் இட்ஸ் நாட் இட் இஸ் நோ ரைட் அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்ப அந்த சமூகம் படிப்படியாக வளர்ந்து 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 ஒரு இடத்துல வந்து நீங்க நிற்கிறோம் ஒரு சமூகம் எப்படி பெண்ணை நடத்துகிறதோ அதை பொறுத்தே அந்த தேசம் அளவிடப்படும் அந்த நாட்டினுடைய பெண்ணை அந்த சமூகம் எப்படி நடத்துகிறதோ அதை வைத்து தான் ஒரு சமூகத்தை அளவிட முடியும் ஆண்கள் இருக்குது சமூகம் இருக்குது அரசியல் பிரச்சனை அப்புறம் வரட்டும் முதல்ல நீங்க எப்போ வெளியில போற போறீங்க அப்படிங்கிறதா இப்ப இருக்கக்கூடிய கேள்வி உங்களுக்கு எதிராக முன்வைக்கப்படக்கூடிய இயல்பான வார்த்தைகள் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொள்ளுதல் வைத்திருப்பதன் வழியாக மட்டும்தான் உங்களை அடக்கி ஆள முடியும் என்று நீண்ட காலமாக பரிந்துரைக்கப்பட்ட பல்வேறு சூத்திரங்கள் உங்கள் மீது தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டே இருக்கப்படுகிறது அதிலிருந்து நீங்கள் வெளியே வருகிற போது அது பல்வேறு தருது நீங்களே தந்துடுறீங்க சில நேரத்தில் இதுக்கு அடுத்து காலேஜ் பசங்க அம்மாக்களை எதிர்த்து இந்த சில கேள்விகளை கேட்கும் போது தமிழ் எடுத்த மாதிரி பேசாரு போற இடத்துல போற இடத்துல அப்ப புழைக்கிறதுக்கு தான் போறாங்களா என்ன ஒரு சமூகத்தினுடைய சரிபாதி மக்கள் தொகையில் இருக்கும் பெண் முழுக்க முழுக்க தன் நேரத்தை அடுக்கலையிலேயே செலவிடுவாள் என்றால் அவளிடமிருந்து இந்த தேசத்திற்கு கிடைக்க வேண்டிய எத்தனை விஷயங்கள் தடைபட்டு போகிறது அந்த பொட்டன்சியாலிட்டி அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போறோமா இஃப் யூ உங்களுடைய குரோத்தை அடையணும் நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க உங்களை தான் சூஸ் பண்ணணும் உங்களை சார்ந்த மனிதர்களை சூஸ் பண்ணக்கூடாது நீங்கள் உங்களை தேர்வு செய்கிற போது அதனால் கிடைக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷன் உங்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று நினைக்கிற எல்லோரையும் ஒன்று சேர்க்கும் அப்படிதான் நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கீங்க இல்லையா கோமதி என்கிற ஒரு நபர் அவர் தன்னை சூஸ் பண்றான் அவங்க அவங்க நீங்க எல்லாரும் அவங்கள சூஸ் பண்றீங்க அதுக்கடுத்து அவங்க நயன் சூஸ் பண்றாங்க அப்போ ஒருத்தர் ஒருத்தர் அந்த அட்ராக்ஷன்ல தான் உள்ள வரும் சோ தட் நீங்க புதிதாக நம்ம எல்லாம் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பிரமிப்புகள் எல்லாம் போய் மாட்டிக்காது ஓகே நீங்க ரொம்ப ஓஹோன்னு பண்றீங்க ஆஹா இதெல்லாம் வயங்கல வேண்டியதில்லை பெண் எப்போதும் வேலை பார்த்திருக்கிறா பெண் இன்னும் புதிதால வேலை பார்க்கல இல்லையா அப்போ சின்ன பாடாட்டுக்குலாம் பெருசாலாம் வாங்கிட கூடாது நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்றவங்க கூட நான் பயப்பட மாட்டேன் நீ இவ்வளவு தூரம் வந்ததே பெருசுன்னு சொல்லி உனக்கு பார்த்தா எனக்கு பயமா இருக்கும் ஏன்னா நம்ம பட்டன்சாலிட்டி என்ன நமக்கு தான் தெரியும் நீ இவ்வளவு தூரம் வந்ததே பெரிது இந்த வார்த்தையை நம்புவது ஆகா உனக்கு தெரியாது உனக்கு ஒன்னும் பண்ண முடியாது ஆனாலும் கூட நீ இந்த இடத்திற்கு வந்திருக்கிறா என்று சொல்லுவதுடைய குறியீடுதான் அது

ஒரு காலம் இருந்துச்சு மிஸ்டர் ஒருத்தர் பேர் சொல்லிட்டு அவங்க மனைவியோட பேரே சொல்ல மாட்டாங்க நான் ஒரு முறை வெளிநாட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க அவர் சொல்றாரு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க அவர் வந்து ஒரு பெரிய பதவியில் இருக்கிற அவர் அறிமுகப்படுத்தி வைக்கல அவருடைய பேரை அறிமுகப்படுத்தி இவர் மிஸ்ஸஸ் ரிச்சர்ட் அப்படின்னு சொன்னே அந்த நேம் அப்படின்னாங்க எனக்கு பேர் இல்லையா இப்போவுமே நம்ம இதில் ஒரு வார்த்தை கவனிச்சிருக்கீங்களா இல்லையா இவர் வந்து சுப்பிரமணி இது அவங்க ஒய்ஃப் அவ்வளவுதான் அவங்களுக்கு அடையாளம் என்ன அவர் ஒய்ஃப் அவ்வளவுதான் அது அடையாளம் அதுக்கு பேர் இருக்கா இல்லையா ஒரு படத்துல ஏதோ சினிமா படத்துல யாரும் சொல்லுவாங்கல்ல ஆட்டுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறீங்க மாட்டுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறீங்க என்ன ஒரு பேர் வச்சு நீங்க கூப்பிட மாட்டேங்கிறீங்க இவர பெருமை பேர் அவர் என்ன பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டாரு கூப்பிட்டா என்ன என்ன உங்களை பற்றி உங்கள் சுய அபிப்பிராயம் என்ன என்பதுதான் இங்க முக்கியம் அந்த சுய அபிப்பிராயங்கள் இருக்குல்ல அது மாறாத வரைக்கும் இந்த சமூகம் அதை மாற்றி தரும் என்ற நம்பிக்கை கூடாது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் எப்படி ஞாபகம் இருக்கா அம்மா அப்பா குடும்பம்னு ஒரு வீடு அப்பா பேக் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ் போற மாதிரி ஒரு போட்டோவும் அம்மா கிச்சன்ல உட்காந்துருக்க போட்டோவும் போட்டிருப்பான் அதை நம்ம ஒத்துக்கிட்டோம் இல்லையா அம்மா என்பவர் சமைப்பதற்கானவர் அப்பா என்பவர் சம்பாதிக்கிறதுக்கானவர் அப்படின்னு நம்ம இது எல்லா ஆணுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்காள் அதுலேயே சந்தோஷம் அடைஞ்சிட்டோம் இல்லையா எல்லா ஆணையுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண்ணு இருக்கிறாள் அப்ப கடுமையான சாக்ரிபைஸ் அதனாலதான் அம்மாக்கள் சாக்ரிஃபைஸ் வழியாக பிள்ளைகளை கண் நம்ம எப்பவுமே திருப்திப்படுத்த பார்க்கணும் அம்மாக்கள் அடிக்கடி பிள்ளைகள் என்ன சொல்லுவீங்க உன்னை பெத்தெடுக்க இவ்வளவு சிரம தெரியுமா அப்படிமோ ஏன்னா தியாகத்தின் வழியாகவும் கருணையின் வழியாகவும் தான் அம்மா வந்து இவ்வளவு பெரிய ஆண்டபனரா இருக்காங்க இஸ் அவங்க இவ்வளவு பேர் நிர்வாகம் பண்றாங்க இவ்வளவு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு இதெல்லாம் எப்போது நம்முடைய வீட்டு பிள்ளைகள் அம்மாவை பற்றி பேசும் அதுக்குன்னும் தெரியாதுங்கிற வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற அம்மாஞ்சி பிள்ளைகளின் அம்மாக்களாக தான் நீங்கள் இருக்க போகிறீர்கள் ஸ்ட்ரென்த் இஸ் சிக்னேச்சர் வேர் இட் ஹாப்பிலி உங்களுடைய பலம் தான் பிடுங்கி பிடுங்கி நட்டாலும் நட்டாலும் வேறொரு வேறொரு இடத்தில் இடத்தில் பெண் பெண் வளருவாள் முடியாது கோயம்புத்தூருக்கு அந்த பக்கத்துல இருந்து முன்னூறு கிலோமீட்டர் இந்த பக்கம் ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து ஆறு மாசத்துக்குள்ள இருக்க எல்லாரையும் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து கொத்துச்சாவி இடுப்புல வச்சுட்டு போற கெப்பாசிட்டி பொண்ணுக்கு தான் சொன்ன அப்ப நீங்கள் எங்கே மயங்கி விட கவலை என்ன இருக்குன்னா நான் இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய உங்களை பாராட்டுகிற வார்த்தைகள் எல்லாமே உங்களுடைய கெப்பாசிட்டியை பத்தி முடிவு பண்ண முடியாது ஆனால் எவ்வளவு தூரம் வர வேண்டும் என்று நான் தான் முடிவு செய்யணும் அப்ப முதல்ல ஆட்டோபனர்ஷிப் கம்ஸ் ஃப்ரம் ஆட்டிடியூட் பிலீஃப் சிஸ்டம் தான் பாத்தீங்கன்னா அந்த பிலீஃப் சிஸ்டம் இல்லாதனால தான் நம்மளை கில்ட்டே வச்சிருக்காங்க இல்லையா நீ இப்படி பண்ணலாமா இன்னைக்கு கூட நீங்க கவனிக்கலாம் ஒரு ஒரு பெரிய பிரியாணி ஸ்டால் எடுத்துக்கோங்க ஓகே ஒரு பெரிய பிரியாணி ஸ்டாலுக்குள்ள ஒரு பொண்ணு தனியா போய் உட்காந்து ஜம்முன்னு ஒரு பிரியாணியை சாப்பிட்டா அந்த ஹோட்டல்ல இருக்க எல்லாரும் அவங்கள பார்ப்பாங்களா இல்லையா ஆனா ஒரு பையன் சாப்பிடல பார்க்க மாட்டாங்க உண்டி சுருக்குதல் பெண்டிற்கழகுன்னு எவ்வளவு புத்திசாலத்தனமா சொல்லியிருக்கானு பாருங்க சாப்பிடாத ஓ நம்ம தியாகம் தான் செய்யணும் தியாகத்தின் வழியாக தான் எல்லோரையும் மரவணைத்து செய்யணும் திறமையின் வழியாகவும் நீங்கள் எல்லோரையும் மரவணைத்து செய்ய முடியும் தட் இஸ் பிலீவ் இன் யுவர் செல்ஃப் உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு நம்புகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடலும் மனமும் உங்களுக்கு தேவையானதை தந்துகிட்டே இருக்கு ஆனா தன்னை பாதுகாத்துக்கிறதே குற்றம் என்பது போன்ற ஒரு பாவனை இந்த சமூகம் நம்ம வேலை திணிச்சிருக்கு இல்லையா அதனால அம்மாக்கள் பெரிதாக தங்களை பார்த்துக் கொள்வதே இல்லை நாற்பது வயதுல இருக்க எல்லா அம்மாக்கும் அடிவயிரில வலி இருக்குது முட்டியில பிரச்சனை இருக்குது இருக்கா இல்லையா செக் பண்ணி பாருங்க ஏன்னா கணவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு சரி வேஸ்டா போயிட வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுல ஒரு இட்லி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எட்டு இட்லி இருக்கு ரெண்டு பசங்களை ஆளுக்கு நாலு இட்லி சாப்பிட்டுவாங்கன்னு நினைச்ச இடத்துல ஆளுக்கு மூணு இட்லி சாப்பிட்டானா சரி நமக்குன்னு என்னத்த இட்லி ஊத்துறோம்னு ரெண்டே ரெண்டு மிச்சம் இருக்க இட்லி சாப்பிடுறது இல்லைன்னா புருஷங்காசு வேணா போயிருமேனு மிச்சம் இருக்க எட்டு இட்லியும் சாப்பிடுறது அது வயிறா குப்பை தொட்டியா அப்ப நான் யாரு வீடு முழுக்க எல்லோருமே கேர் எடுக்கிற உங்களுக்கு உங்களை கேர் எடுத்துக்கணும் ஒரு சமூகத்தில் பெண் எந்த அளவு ஹெல்த்தியா இருக்காலோ அந்த சமூகம் ஹெல்த்தியா இருக்கும் ஒரு பெண் ஹெல்த்தியா இருந்தா தான் அவன் குடும்ப ஹெல்த்தியா இருக்கும் அந்த குடும்பம் சமூகம் ஹெல்த்தியா இருக்கும் ஒரு பெண்ணுடைய ஹெல்த்தை பொறுத்துதான் சோ திசா இல்ல இவர் நேச்சுரல் சங்ஸ் தட்ஸ் ஓடு ஜஸ் ஓ அண்ட் டூ டெல்வி நீங்க புதிதாக பெரிய புரட்சி எல்லாம் செய்வதற்கிங்க ஒன்னுமே கிடையாது இயல்பாக உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும் திறனை வெளிக்கொண்டு வருவது தான் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான வேலை அவ்வளவு மட்டுமே எல்லா காலகட்டத்துலயும் அப்படிதான் இருந்திருக்காங்க எவ்வளவோ பணம் சம்பாரிச்சாலும் வீட்டில் இருந்து கொண்டே அந்த நிர்வாகத்தை பார்த்துக் கொண்டு பெண்கள் வந்திருக்காங்க அவர்கள் சேமித்த காசிலிருந்து சிறுவாட்டில் சேர்த்த பணத்தில் அவ்வளவு நேரங்களில் கணவருக்கு உதவி இருக்கிறாங்க கணவர் சம்பாரிச்சு கொடுத்து காசுல மிச்சம் பிடிச்சதுல மிச்சம் பிடிச்சதே நீங்க அவ்வளவு சேமிக்க முடியும்னா நீங்களே களத்துல இறங்கினா எவ்வளவு சேமிக்க முடியுங்கிறதா இங்க கணக்கு இல்லையா ஆம்புலன்ஸ் தான் கடன் நிக்கும்பாங்க ஆம்புலன்ஸ் தான் கடன் நிக்கும் அப்படிம்பாங்க நம்ம வீட்டுல ஒரு தாத்தா இருப்பாரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாரு எதுவும் பயங்கரம் ஆனா வீட்ல எல்லாம் சொல்ல மாட்டேன் உனக்கு தெரியாது சொல்லிவாயில அப்போ திடீர்னு ஒரு நாள் இறந்து போனார்னா பெட்டிகளெல்லாம் தேடுறப்ப வாங்கின கடனுக்கான சிட்டைகள் எல்லாம் இருக்கும் சம்பந்தம் இல்லாம நான் கொடுத்தேன் கடன் நான் கொடுத்தேன் கடன் நாலு பேர் வந்து நிற்பான் ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய வயதான அம்மா செத்த பிறகு பொட்டியை தேடினீங்கன்னா அதை சேர்த்து வச்ச சிறுவாட்டு காசு வீட்டுக்கு தெரியாமல் வாங்கி வச்ச தங்கம் மூத்த மகளுக்கு இளைய மகளுக்குன்னு அவ்வளோ வச்சுட்டு போயிருக்கும் ஆம்பளை சத்தா கடன் நிற்கும் பொம்பளை சித்தா காசு நிற்கும் செத்த பிறகும் குடும்பத்தை காப்பாற்றுவா ரைட் ஆனால் உங்களை தான் டிபெண்ட்னு சொல்கிறான் உங்களுக்கு பேர் என்ன டிபெண்ட் சாந்திரு புகழ் ஆக்சுவலா ஆண் தான் சாந்திருக்கிறேன் அவங்களை புகழ்றதுக்காக சொல்ல ஆண் தான் சார்ந்துருப்பேன் சின்ன வயசுலேயே கவனிச்சிங்கன்னா அம்மாவை சார்ந்திருப்பான் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அக்காவை சார்ந்திருப்பான் அதுக்கப்புறம் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும் அல்லதுன்னா அவனை கல்யாணம் பண்ணிப்பான் கல்யாணம் மேடைகளை உங்களுக்குலாம் உங்கள் உங்கள் கல்யாணம் நடந்தப்ப உங்கள் மாமியார் கடைசியாக மேடையில் ஒன்று சொல்லியிருப்பாங்க ஞாபகம் இருக்கா கடைசியாக எல்லா வீட்லேயும் இந்த சீனை நீங்கள் பார்க்கலாம் அந்த ரிசப்ஷனில் எல்லாரும் பரிசெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு போன பிறகு அவங்க வருவாங்க வந்து அந்த பையன் கையை கொடுத்து உங்கள் கையில் கொடுத்து இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டேன் இனிமேல் நீ பார்த்துக்க அப்படிம்பாங்க அப்படின்னா அர்த்தம் என்ன அவனுக்கு ஒன்றும் தெரியாது நீ பார்த்துக்க அப்ப ஆரம்பத்திலிருந்தே ஒரு ஆண் பெண்ணை தான் சார்ந்து வாழ்ந்துட்டே இருக்கான் ஆனா எப்போதும் இண்டிபெண்ட் சொல்லுது எப்போதுமே தனித்து நிற்கிற பெண்ணை இந்த உலகம் சொல்லுது நீங்களே மாட்டேன் அதை ஏற்றுக்கொள்கிற மனோபாவம் இருக்குல்ல என் உரிமையை சலுகை என்று நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்குல்ல இதை கேட்பது என் தியாகத்திற்கு விரோதமானது நான் இந்த சலுகையை அனுமதிக்க கூடாது அப்படின்னு இருக்குல்ல இது எல்லாத்தையும் உடச்சிட்டு வெளியில வாங்க அரசுகளும் சமூகமும் பெண்ணுக்காக நிறைய விஷயங்களை எங்க கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க எவ்வளவு எங்க ஆண்டர்பனர்ஸ் உள்ள வந்துகிட்டே இருக்கீங்க கம் வித் ஃபுல் பேங்க் பிலீவ் இன் யுவர் செல்ஃப் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான் நீ இவ்வளவு வந்ததே பெருசுன்னு சொல்லுகிறதை காதில் வாங்கிக் கொள்ளாதீர்கள் கடந்து போக வேண்டிய தூரம் எக்கச்சக்கம் இருக்கு விமனுக்கான ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டா மெக்கன்சியுடைய மெக்கன்சி இன்ஸ்டிடியூட் ஒரு விஷயம் சொல்றான் விமனுக்கு இந்தியாவில் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டா செவன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் ஜிடிபி ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வந்துருங்களா ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டுட்டாலே ஆனா நம்ம அந்த கேள்வியே கேட்டது கிடையாது இன்னைக்கு கேள்வி ஒரே வேலை ஒரு ஆணுக்கு ஒரு சம்பளம் பெண்ணுக்கு ஒரு சம்பளம் ரைட்டு தானே ஒரே மில்லில் வேலை பார்க்கற ஒரு ஆணுக்கு ஒரு சம்பளம் ஒரு பெண்ணுக்கு ஒரு சம்பளம் நமக்கு அவங்க சம்பளம் கொடுக்குறதே பெருசு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிடும் வச்சுக்கல எப்ப நீங்க உங்களை குறைவா மதிப்புறீங்களோ சமூகம் உங்களை குறைவா மதிப்பிடும் உள்ளளவில் எப்போது நீங்கள் உங்களை உயர்வாக பார்க்க ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது இந்த உலகமும் உங்களை உயர்வாக பார்க்க ஆரம்பிக்கும் முதல்ல உங்களை அண்ணாந்து பார்க்க வேண்டியது நீங்க தான் முதல்ல உங்களுக்காக கைத்தட்டி வேண்டியது நீங்க தான் அதுக்காக இந்த சமூகம் உங்களுக்கு தொலைநீக்க நான் சொல்லல கவலைப்படாது ரொம்ப மாறி ஓகே இதற்கு அடுத்தடுத்த இடங்களில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு நீங்கள் பேசுகிற போது உங்களுக்கு புரியும் ஒரு பெண்ணோட வெற்றிக்கு ஆணோட வெற்றிக்கு பின்னால பெண் இருக்கா அப்படிமாங்கல்ல ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னால ஆண் இருக்கலாம் ஒரு தப்பும் இல்லை ஆணதுக்கு தயா ஆணுக்கு எதிராக ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கணும்னு நான் சொல்லலை ஆனால் இயல்பாகவே மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சமூகத்துக்குள்ள மாறிக்கிட்டே வாங்க முதல்ல அது உங்க வீடுகளில் தொடங்க ஆண் பிள்ளை வேறு பெண் பிள்ளை வேறு என்ற பிரிதுல இருந்து ஒதுக்குங்க ஆண் பிள்ளைகளுக்கு இதை முதல்ல சொல்லி கொடுங்க இட்ஸ் நாட் அ டாபோ இட்ஸ் அ நேச்சுரல் திங் ஒரு தங்கச்சிக்கு இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம் உனக்கு ஒரு உடம்பு இருக்க மாதிரி அவளுக்கு ஒரு உடம்பு இருக்கு ஹாவ் அ ரைட் ஆன் அவர் பாடி இல்லையா அந்த உடம்பின் மீது அவளுக்கு தான் உலகத்திலேயே அதிகமான அக்கறையும் உரிமையும் இருக்கிறது டேக் கேர் ஆஃப் தேட் இது எல்லாத்தையும் டாபுன்னு இல்லாமல் சமீபத்தில் அந்த அயலின்னு ஒரு ஒரு இது பார்த்தப்போ அந்த பொண்ணு

அந்த உடைப்பை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு ஒரு விமன் ஆட்சப்னா உள்ள எதற்காக வந்து இத்தனை பர்சன்டேஜ் அரசியலுக்குள்ள பெண்கள் இருக்கணும்னு சொல்றோம் எதற்காக இத்தனை பர்சன்டேஜ் இதுக்குள்ள பெண்கள் இருக்கணும்னு அரசாங்கம் சொல்லுது அப்படின்னா பெண்ணின் பிரச்சனை அவர்களால் கூடுதலாக புரிந்து கொள்ள முடியும் என்பது தான் நான் கேட்டுக்கிறதுலாம் நீ பொறுத்துக்கன்னு பொண்ண சொல்கிறத நிறுத்திட்டு நீ புரிஞ்சுக்கன்னு அன்ட்ட சொல்ல ஆரம்பிங்க த டே கம்ஸ் வந்துச்சு நீ பொறுத்துக்க இந்த பெண்ணிடம் சொல்வதை நிறுத்திவிட்டு நீ புரிந்து கொள்ள இந்த ஆணையிடம் சொல்லி பழகுங்கள் பசங்க ரெடியா இருக்கானு அவனுங்க மாதிரி பிள்ளைங்கள பார்த்துக்கறதுலாம் இல்லை அப்படி இருக்கா எல்லா ஆணுக்குள்ளும் ஒரு தாய்மை இருக்கும் இல்லையா எல்லா அணுக்குள்ளும் ஒரு தாய்மை இருக்கிற அவன் ரொம்ப இமோஷனலான ஒரு ஆள் அவங்ககிட்ட நீங்க சொல்லுவீங்கன்னா தானா புரியும் இது டேபு உள்ள புரியும் எனக்கு ஒரு சீன் ரொம்ப ஞாபகம் வருது நயனை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்து ஒரு நேம் அவங்க அப்பா கொண்டு வந்து அந்த பெருமாள் சார் இல்ல அப்படி வச்சுட்டு போவார் ஒரு சின்ன தயக்கத்தோட அதை அவங்க எடுத்துகிட்டு போவாங்க அந்த சாண்டிட்ரினா பியூட்டிஃபுல்லா பண்ணிருப்பாங்க அந்த சீனை சாரி விக்கி விக்கி ஓகே எனக்கு டக்குன்னு அந்த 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 சீனை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க சாரி விக்கி எனக்கு இப்போ ஞாபகம் வருது உங்கள் படம் தானே பரவாயில்ல உங்கள் படனே தெரியாமல் அந்த சீனை நான் சொல்கிறேங்கிறது தான் அது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க அவர் கொண்டாந்து வச்சுட்டு போயிருப்பார் அம்மா இல்லாத ஒரு பொண்ணு ஸோ அப்பா கொண்டாந்து அப்படி வச்சுட்டு போவார் பொண்ணு அதை தான் தேடுறான்னு தெரியும் அவன் பாத்ரூமில் இருக்கா அவன் அப்படி அப்பா போயிட்டாரான்னு பார்த்துட்டு இருப்பாங்க பியூட்டிஃபுல்லான அந்த டாலி பண்ணிடுவாங்க அப்பா இதை எடுத்து கொடுங்கன்னு சொல்கிற ஒரு நாள் வரட்டும் அப்பா இதை எடுத்து கொடுங்கன்னு சொல்கிற ஒரு நாள் வரட்டும் விக்னேஷ் அடுத்த படத்துல அப்படி ஒரு சீன் வச்சிருங்க நான் வந்து பேசியிருக்கேன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான பசங்க கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் ஒரு ஒண்ணுக்குன்னாங்க அந்த அந்த ஸ்பீச் அப்போ ஒரு பொண்ணு கருப்பா இருந்தா என்னடா தப்பு அப்படின்னு ஒரு ஸ்பீச் அது அவ்வளோ ஆச்சு அந்த கேம்பஸ்க்குள்ள இதை கொண்டு வரும் அப்படின்னு விக்கி சொன்னாரு ஏன்னா இவ்வளவு பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல புரிதல் தொடங்கட்டோன்னு எல்லோரையும் பயிற்று வீங்கள் உங்கள் வீட்டு ஆண் பிள்ளைகளையும் சேர்த்து ஆணின் துணையோடு இந்த சமூகத்தை நகர்த்திட்டு போங்க ஆண்கள் உங்களுக்கு ஒரு நாளும் எதிரானவர்கள் அல்ல நான் எப்போதுமே அதை சொல்வேன் எந்த சமூகத்திலும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து கையை பிடிச்சு நடந்து போறாங்களோ அந்த சமூகம் அற்புதமாக வளரும் உலகம் முழுக்க வளர்ந்த சமூகங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வளர்ந்துருக்காங்க யார் யாரு எதிர்த்தெல்லாம் வளர்ந்தது ஓகே எல்லோரும் மறைவெனு கொள்ளுங்கள் எப்போதும் ஒரு தாயாக இருங்கள் வெறும் தியாகியாக மட்டும் நீங்கள் இருக்க வேண்டாம் பிஎன்ட்ர மறுபடியும் நான் இஸ் சிக்னேச்சர் Best wishes, multiple, thank you.